அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நாங்கள் சஹாபாக்களின் சிறப்பு என்ற ஒரு தலைப்பிலே சஹீஹுல் புகாரியிலிருந்து தொகுக்கப்பட்ட மனாகிபு சஹாபா என்ற அந்த பாடம், அந்த வரிசையிலே நாங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக வந்த ஹதீஸுகளை நாங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அதே போன்று உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக வந்த ஹதீஸ்கள் என்ற ஒரு பகுதியை நாங்கள் படித்தோம். அதை தொடர்ந்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக வந்த ஹதீஸ் தொடரிலே நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம். இப்போ இதில் கடைசி வகுப்பில் நாங்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றின் ஒரு சுருக்கத்தை நாங்கள் பார்த்தோம். அவங்களோட வாழ்க்கை வரலாறு என்பது அவங்களுடைய Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால், ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழ்ந்த வாழ்க்கை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததுக்கு பின்னால் அபூபக்கர், உமர் போன்ற ஹலீஃபாக்களுடன் வாழ்ந்த வாழ்க்கை, அதற்கு பின்னால் இவர்கள் ஹலீஃபாவாக இருக்கின்ற சமயத்தில் வாழ்ந்த வாழ்க்கை என்று பல பகுதிகளாக பிரிக்கலாம். இவ்வாறு நாங்கள் பிரித்து படிக்கிறேன்னு சொன்னால் நீண்ட காலம் எங்களுக்கு தேவைப்படும். அப்போ நாங்கள் சுருக்கமாக என்ன செஞ்சோம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் சஹீஹுல் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்கள் தொடரிலே அவர்களுடைய தலைப்பு இவ்வாறு இடம்பெறுகிறது: மனாகிப் உஸ்மான் இப்னு அஃபான், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு முஅல்லக்கான ஒரு செய்தியை கொண்டு வராங்க. எப்படின்னு கேட்டால், வகாலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் யஹ்ஃபிரு பிஇர ரூமா, ரூமா என்ற கிணற்றை யார் தோண்டுகிறாரோ ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கம் இருக்கிறது. ஃபஹஃபரஹா உஸ்மான், உஸ்மான் அதை தோண்டினார். வகால மன் ஜஹஸ ஜெய்ஷல் உஸ்ரா, வசதியற்ற படை, அந்த படையை யார் தயார் செய்கிறாரோ ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபஜஹஸஹு உஸ்மான், உஸ்மான் அதை தயார் செய்தார்.
அப்ப இந்த ஒரு செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த பாடத்தின் துவக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுல முதலாவது பகுதி பிஇரு ரூமா, ரூமா என்று சொல்லக்கூடிய இந்த கிணறு. இந்த கிணறுடைய வரலாற்றை நாங்கள் சுருக்கமாக பார்த்துட்டு அது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வாராங்க. வார நேரத்தில் குடிப்பதற்குரிய நற்தண்ணி குறைவாக இருக்குது. அவங்க மிகவும் கஷ்டப்படுறாங்க. அப்ப சஹாபாக்கள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சென்று இது சம்பந்தமாக முறைப்பாடு செய்கிறாங்க. அங்க ஒரு கிணறு இருந்துச்சு, பீரு ரூமாண்டு, இந்த ரூமா கிணறுன்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. அப்ப அந்த கிணறுல வந்து அந்த கிணறுல வரக்கூடிய நீர் வந்து குடிப்பதற்கு மிகவும் சுவையானது, தகுதியான நீரும் கூட. ஆனா அந்த நீர் பணத்துக்காக விற்கப்பட்டுச்சு. என்ன செய்யப்படலை, யாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கப்படலை. அப்ப பணத்துக்காக விற்கப்பட்டுச்சு. இன்னொரு ரிவாயத்துல வந்து அது உணவு, ஒரு தொகை உணவுக்காக வேண்டி கொஞ்சம் நீர் கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த அடிப்படையில தான் அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய நீர் வந்து மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது என்ற அந்த வரலாற்று பதிவுகள் இருந்து பார்க்கலாம். இப்ப உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கிணற்றை ஒரு யூதனிடத்திலிருந்து வாங்கினார்கள் என்று ஒரு ரிவாயத் இருக்கிறது. இன்னும் ஒரு ரிவாயத் இருக்கிறது, முசைனா கோத்திரத்தை சேர்ந்த ஒருவரிடத்திலிருந்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கினார்கள் என்று ஒரு செய்தி இருக்கிறது. சில உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கிணற்றை வாங்கினார்கள் என்பது சஹீஹான அறிவிப்புகளில் வந்திருக்கிறது, அதில் சந்தேகம் கிடையாது. புகாரி போன்ற கிரந்தங்களை எங்களுக்கு பார்க்கலாம், அது சந்தேகம் கிடையாது. ஆனா யாரிடத்திலிருந்து வாங்கினார்கள் என்று வரக்கூடிய அந்த செய்திகளில் அறிவிப்பாளர் வரிசைகளில் பல என்னது பேசப்படக்கூடிய சில செய்திகள் இருக்கிறது என்று சிலர் சொல்கிறார்கள். சரி, இப்ப யூதனிடத்திலிருந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்குகின்ற பொழுது அப்ப யூதனிடத்தில் என்ன விலை பேசுகிறார்கள்? யூதன் என்ன செய்யல, இணங்கல்ல. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு விலை எவ்வாறு பேசுகிறார்கள்? சரி, உனக்கு ஒரு நாள் எனக்கு ஒரு நாள், அரவாசாக பிரிச்செடுப்போம், எனக்கு ஒரு நாள் உனக்கு ஒரு நாள். அப்ப அதற்கு இவன் என்ன செய்கிறான்? உடன்படுகிறான். அதுக்கு அவர்கள் கொடுத்த தொகை எவ்வளவு? 12,000 திர்ஹம் கொடுத்தார்கள். இப்ப கொடுத்ததற்கு பின்னால் யகூதியுடைய அந்த நாள் வருகின்ற பொழுது யாருமே நீர் எடுக்க வருவது கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த நாள் வந்தால் முஸ்லீம்கள் அனைவருமே வந்து அந்த நீரை எடுப்பார்கள். இவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் யகூதி என்ன எதை உணர்கிறான்?
நஷ்டம் ஏற்படுகிறது. இப்ப இந்த பகுதியை நான் வச்சு கொண்டிருக்கிறதால எனக்கு எந்த பிரயோசனமும் கிடையாது. அப்ப என்ன செய்யறான்னா அந்த பகுதியையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொடுத்த விலை எவ்வளவு? 8000 திருகம். அப்ப 8000 திருகம் கொடுத்து என்ன செய்கிறார்கள்? அந்த கிணற்றை வாங்குகிறார்கள். அப்ப அந்த கிணற்றை முழுமையாக வாங்கி அதை முஸ்லிம்களுக்காக வேண்டி வக்குஃப் செய்து விடுகிறார்கள். இது 1400 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, இப்ப முஸ்லிம்களுக்கு இதை வக்குஃப் செய்கிறார்கள். சரி, இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கிணற்றை வாங்கியதன் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தால், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே, சஹாபாக்கள் குடிப்பதற்குரிய நீர் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முறைப்பாடு செய்கிறாங்க. அந்த ரூமா கிணற்றில் நீர் இருப்பதாக அறிகிறார்கள். மக்கள் வந்து வாங்கி என்ன குடித்து கொண்டு வருகிறார்கள். சரி, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாரு இந்த ரூமா கிணற்றை வாங்குகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு ஊற்று இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். யார் இந்த கிணற்றை வாங்குகிறாரோ, வாங்கி முஸ்லிம்களுக்கு வக்குஃப் செய்கிறாரோ அவருக்கு என்ன இருக்கிறது? சுவர்க்கத்தில் ஒரு ஊற்று இருக்கிறது. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? உடனடியாக போய்த்து இந்த கிணத்தை விலை பேசி இவங்க வாங்குறாங்க. சரி, இது ஒரு அறிவிப்பு. இன்னொரு அறிவிப்புல முசைனா கோத்திரத்தை சேர்ந்த ஒருவருக்கு அது இருந்துச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க, இதை நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு ஒரு ஊற்றை வந்து நான் சுவர்க்கத்துல வாக்களிக்கிறேன், அதுக்கு நீங்க இதை முஸ்லீம்களுக்கு வக்குஃப் செஞ்சிடுங்க, ஃப்ரீயா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவர் என்ன சொல்றாரு, இல்ல எனக்கு வந்து வருமானத்துக்கு கூடிய இது மாத்திரம்தான், இதை கொடுக்க முடியாது என்று சொன்ன நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்திலிருந்து வாங்கினார்கள் என்ற செய்தியும் பதிவாக இருக்கு. இவ்வாறு இந்த ரெண்டு அறிவிப்புகள் வந்திருக்குது. ஆனால் சில உலமாக்கள் ஏற்கனவே நான் சொன்னதை போன்று இந்த அறிவிப்பாளர் வரிசையில் பேசப்படக்கூடிய சில செய்திகள் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிணறு வாங்கியதும் அது வக்குஃப் செய்ததும் என்று வரக்கூடிய தகவல் வந்து சஹீஹுல் புகாரியில் பதிவாக இருக்கிறது. அது சஹீஹான பதிவாகவே காணப்படுகிறது. சரி, இப்ப இதுல நாங்க விளங்க வேண்டிய ஒரு பகுதி என்னென்னா, அதாவது நாங்க பீரு ரூமா அப்படின்னு சொல்லி நாங்க இன்டர்நெட்ல எங்கேயோ நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அது சம்பந்தமான சில தகவல்களை சிலர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள், சிலர் எழுதி வைத்திருக்கிறார்கள். எவ்வாறென்றால், ரூமா கிணறு அதன் மூலமாக நிறைய வருமானங்கள் வந்துச்சு, நிறைய தோட்டங்கள், நிறைய விவசாய நிலங்கள் அதனால் உருவாகியது. அந்த விவசாய நிலங்களின் மூலமாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வங்கி கணக்கொண்டு அவர்களுக்கு அவர்களுடைய பெயரில் திறக்கப்பட்டு அந்த வங்கியிலே அவருடைய பணம் இடப்பட்டு அந்த பணத்தின் மூலமாக ஒரு என்ன செய்யப்பட்டுச்சு, ஒரு ஹோட்டல் வாங்கப்பட்டுச்சு. அதுதான் வக்குஃப் உஸ்மான் என்று சில ஹோட்டல்களை உங்களுக்கு என்ன செய்யலாம், மதீனாவில் உங்களுக்கு பார்க்கலாம். அப்போ அந்த ஹோட்டல் என்ன செய்யப்பட்டுச்சு, இந்த பணத்தில் வரக்கூடிய இந்த இதில் வரக்கூடிய லாபத்தின் மூலமாக அது வாங்கப்பட்டுச்சு. அதே போன்று என்னென்னவெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வக்குஃப்னு சொல்லி இருக்குதோ அதெல்லாம் இதன் மூலமாக வாங்கியது அப்படின்னு ஒரு செய்தி பரவிக்கொண்டு இருக்குது. சரி, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை நாங்கள் பார்த்தால், இக்திசாதியான்னு சொல்லக்கூடிய என்ன இருக்குது, சவுதியில் சேனல் இருக்குது. அதே போல் என்ன இருக்குது, பேப்பரும் நியூஸ் பேப்பர் ஒன்று இருக்குது இல்லையா, இக்திசாதியான்னு சொல்லி. சரி, அப்போ அந்த இக்திசாதியான்னு சொல்லக்கூடிய அந்த நியூஸ் பேப்பருக்கு மரியம் அல் ஜுஹனின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் என்ன செய்கிறாண்டா, ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று அதாவது ஆய்வு கட்டுரை ஒன்று எழுதுகிறான். அந்த ஆய்வு கட்டுரை 2014 நவம்பரில் எழுதப்படுது. அப்போ அவ சில விஷயங்கள் அந்த இடத்துல கொண்டு வரான். அதில் அவ சொல்றா, முஹம்மத் அல் ஹத்தரின்னு சொல்லக்கூடிய ஒருவர், இவர் யாருன்னு கேட்டால் மதீனா வசாரத்துல் அவுகாஃப், மதீனாட வசாரத்துல் அவுகாஃபுடைய முதீராக அவர் இருக்கிறார். இவர் தான் அதோடைய மேனேஜர். அப்ப இவர் வந்து சொல்றாரு, இப்பொழுது அதாவது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரில் ஒரு வங்கி கணக்கு இருப்பதாக மக்களுக்கு மத்தியில் பரவிருக்கக்கூடிய இந்த செய்தியில் எந்த விதமான உண்மைத்தன்மையும் கிடையாது என்பதை இவர் உறுதி செய்கிறார். சரி, அதுக்கு பிறகு இது ஒரு பகுதி. சரி, இரண்டாவது, இப்போ அப்போ வக்குஃபு செய்தினா உஸ்மான் என்று சொல்லி உங்களுக்கு பார்க்கலாம், மதீனாவில் பெரிய ஹோட்டல்கள் இருக்குது இல்லையா, நீங்கள் கண்டிருப்பீங்க. அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டால், அதற்கு ஒரு இஸ்லாமிய அதாவது வரலாற்று ஆசிரியர் அவர் சொல்றாரு, அந்த அவங்க யாரு, மரியம் அல் ஜுஹனின்னு சொல்லக்கூடிய அவங்களோட ஆய்வு தான் நான் வாசிக்கிறேன்னா. அப்போ அவங்க சொல்றாங்க, அப்போ அவங்க சொல்லக்கூடிய செய்தியில இஸ்லாமிய ஆய்வாளர் சொன்ன செய்தியாக அவர்கள் பதிவு செய்கிறாங்க. மஸ்ஜிதுன் நபவியில நபவியை சூழ இருக்கக்கூடிய பகுதியில் வக்குஃபு சையதுனா உஸ்மான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. அப்ப இந்த ஹோட்டலுடைய உண்மைத்தன்மை என்னன்னு கேட்டால், மொரோக்கோ மக்கள், யாரு, மொரோக்கோ நலன் விரும்பி மக்களால் வக்குஃபு செய்யப்பட்ட ஒரு பில்டிங் தான் அது.
அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த பில்டிங்கை வந்து வக்குஃப் செஞ்சுட்டு அதுக்கு என்ன பேரிடுறாங்க? வக்குஃப் சையீதுனா உஸ்மான் அப்படின்னு சொல்லி இவங்க பேரிடுகிறார்கள் என்பதை இவங்க பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சுட்டு இதை உறுதிப்படுத்துறதுக்கு மறுபடியும் சொல்றாங்க, துக்தூர் ஃபஹத் இப்னு முபாரக் அல் வஹபின்னு சொல்லக்கூடியவர், இவர் மதீனாவுடைய வரலாற்று ஆய்வாளர். இவர் சொல்றாரு, உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த கிணற்றை என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க. வாங்கினதுக்கு பின்னால அந்த கிணற்றை வந்து விஸ்தீர்ணம் செய்யறாங்க. அது அந்த ஹதீஸ்ல என்ன வருகிறது, மண் ஹஃபர, ஏற்கனவே ஒரு கிணறு தோண்டப்பட்டிருக்குது, அதை என்ன செய்யறாங்க, விஸ்தீரணம் செய்கிறார்கள். அப்ப விஸ்தீரணம் செய்யப்படுகிறது. விஸ்தீரணம் செய்யப்பட்டு இப்ப முஸ்லீம்களுக்கு வக்குஃப் செய்யப்படுகிறது. எந்த காலம் வரைக்கும் அது அவ்வாறே இருக்கிறதுன்னு கேட்டால் ஹிஜ்ரி 1344 வரைக்கும், மிச்சங்காலம் இல்லை, கிட்ட காலம் வரைக்கும் அப்படியே இருக்கிறது. இப்ப 1344 ஷூனுல் இஸ்லாமியா, வசாரத்து ஷூனுல் இஸ்லாமியா அதை பொறுப்பெடுக்கிறது. பொறுப்படுத்தி இவங்க என்ன செய்யறாங்கன்னா வசாரத்து ஜிரா, வசாரத்து ஜிராண்டா என்னது, அக்ரிகல்ச்சர், மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர். இவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ரெண்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு வாடகை கொடுக்குறாங்க. அப்ப இப்படியே தான் இது பெய்த்து கொண்டு இருக்குது. இப்படி பெய்த்து கொண்டு இருக்கிற பகுதியில தான் இவர் துக்தூர் வஹபி தொடர்ந்து சொல்றாரு. அப்ப இந்த இவர் வக்குப் செய்ய, அதாவது யார்ட இதுல இருக்குது இப்ப இது வசாரத்து அஸ்ஸிரா, அக்ரிகல்ச்சர், மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் கையில இப்ப அது இருக்குது. இப்ப அதன் மூலமாக என்ன செய்யறாங்கன்னா நிறைய விவசாயங்கள் செய்யறாங்க. அந்த தண்ணி மூலமாக நிறைய விவசாயங்கள் செய்யறாங்க. அதுல பழங்கள் என்ன சொன்னா திராட்சை போன்றவைகளும் அதனால உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்ப இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்டு இவ்வாறு வருகிறது. இதிலிருந்து வரக்கூடிய பணம், வருமானம், இவைகளெல்லாம் மஸ்ஜிது நபவிக்கு என்ன செய்யப்படுகிறது, செலவு செய்யப்படுகிறது என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். இதுதான் என்னது அந்த பீரு ரூமா, இதனால் வருகின்ற வருமானம் இது மஸ்ஜிது நபவிக்கு என்ன செய்யப்படும், செலவு செய்யப்படுகிறது என்ற பகுதியை அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. சரி, இப்ப இதுல இப்ப எங்கிருந்து சந்தேகம் உருவாகிறது? இப்ப இவங்க அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய பேரில் ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் வந்து பீரு ரூமா, அதன் மூலமாக அந்த தோட்டத்தின் மூலமாக வந்த பணத்தின் மூலமாக வாங்கப்பட்ட ஹோட்டல் தான் அது என்ற சந்தேகம் எங்கிருந்து வருகிறதுன்னு கேட்டால், இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த பேர் இருக்குதே, அந்த பேரு தான் அதுக்கு காரணமாக அமைகிறது. ஏண்டா பேரு ரூமா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வக்குஃப், அதோட சேர்த்து பார்க்குறாங்க வக்குஃப் உஸ்மான் ஃபுந்துக். என்னது ஃபுந்துக்கும் என்ன செய்யப்பட்டிருக்குது? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பேர்ல வக்குஃப் செய்யப்பட்டிருக்குது. அப்ப இதுவும் உண்டு, இதுவும் உண்டு, அதே ஆள். அப்ப எங்க இருந்து பணம் வந்திருக்கணும்? இந்த தோட்டத்திலிருந்து தான் பணம் வந்திருக்கணும். ஆகவே அப்ப தோட்டத்திலிருந்து பணம் மாறணும்னா அந்த பணத்தை இவங்க எங்க வச்சிருப்பாங்க? பேங்க்ல வச்சிருப்பாங்க. சரியா? பேங்க்ல வைக்கிறேன்னா அப்ப யாரோட பேர்ல அந்த பேங்க் இருக்கும், இந்த அக்கௌண்ட் இருக்கும்? உஸ்மான் அவங்களோட பேர்ல அக்கௌண்ட் இருக்கும். ஆகவே அவங்களோட பேர்ல அக்கௌண்ட்ல போட்டாங்க, அந்த பணத்தை எடுத்து தான் இது வாங்கினாங்க என்ற ஒரு செய்தியை மக்களுக்கு மத்தியில பரப்பி விட்டாங்க. ஆனா உண்மை தன்மை என்னண்டா, இந்த ஹோட்டலுக்கும் இந்த பேரு ரூமாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. பேரு ரூமால வரக்கூடிய வருமானம் வந்து மஸ்ஜித் நபவியுடைய அந்த அந்த செலவுகளுக்காக வேண்டி செலவு செய்யப்பட்டு வருகிறது என்பதே உண்மையான அதாவது நம்பிக்கையான தகவலாக இருந்து கொண்டு இருக்கிறது. வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.